Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கர்த்தரை நம்பி விட்டு கொடுத்தவன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆதார வசனம் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 14-இலிருந்து 18 வரை உள்ள வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப்பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் சந்ததிக்கும் என்றென்றைக்கு இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். நீ நடந்து திரிகிற பூமி முழுவதையும் உனக்கு தருவேன் என்றார். அப்பொழுது ஆபிராம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சம பூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். தேவ சுவாபம் பெற்றவர்களே, கர்த்தரையே சார்ந்திருப்பவர்களுக்கு விட்டு கொடுப்பது எளிது, அது மகிழ்ச்சியையும் கொடுக்கும். கர்த்தரின் பிரசன்னத்தை அனுபவித்து ஆவியானுடைய உணர்த்துதலை உணர்ந்து நடப்பவர்களுக்கு பிறரை மன்னிப்பது எளிது. இவர்கள் எதை வேண்டுமானாலும் சந்தோஷமாக கொடுப்பார்கள். ஏனென்றால் எவ்வளோ பெரிய காரியங்களை செய்தும் நம்மால் முடியாததை கூட செய்தும் தேவனை பிரியப்படுத்துவதில் முயற்சி எடுப்பவர்கள், செய்து முடிப்பவர்கள், தைரியசாலிகள், சத்தியத்தை அனுபவித்தவர்கள், அனுபவித்து கொண்டிருக்கிறவர்கள், கிருபையையே சார்ந்திருப்பவர்கள், தங்களை அல்ல, மனிதர்களை அல்ல, பிரபுக்களை அல்ல. இவர்கள் கர்த்தரே தங்கள் பங்கு, கர்த்தரே சொத்து, கர்த்தரே சுதந்திரம் என்று ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்கள். கர்த்தரும் இவர்களை வெட்கப்படுத்தியதும் இல்லை, பொக்குப்படுத்தியதும் இல்லை. ஆபிராமோடு இணைந்து சேர்ந்து கொண்டு வந்தவன் தான் லோத்து. நெல்லுக்கு பாய்ந்த தண்ணீர் புல்லுக்கும் பாய்ந்தது. இருவருமே விருத்தி அடைந்தார்கள். இப்பொழுது பிரச்சனை வந்துவிட்டது. ஆபிராம் கொஞ்சம் கூட தயங்கவில்லை. நான் தானே உன்னை கூட்டிக் கொண்டு வந்தேன், என்னால் தானே உனக்கு இத்தனை சொத்துக்கள் சேர்ந்தது என்று மொத்த சொத்துக்கும் சுதந்திரம் தேடவில்லை. நீ இடப்புறம் போனால் நான் வலப்புறம் போகிறேன், நீ வலப்புறம் போனால் நான் இடப்புறம் போகிறேன். ஆதியாகமம் 13:9 என்றான். அதாவது லோத்தே, உனக்கு சான்ஸ் தருகிறேன், நீயே செலக்ட் பண்ணு, எடுத்துக்கொள், மீதியை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். இதற்கு அடிப்படை நல்ல மனசு வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஆச்சரியமான விசுவாசம், தேவன் மேல் பாசம் வேண்டும். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், இவ்வளவு பெருக்கத்தை கொடுத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதித்தது போல நானும் பிறரை ஆசீர்வதிக்க வேண்டும், இதை போல பன்மடங்கு எனக்கு தருவார், என்னை அவர் பெருக பண்ணுவார். நான் இந்த காண்கிற ஆசீர்வாதங்கள், சொத்துக்கள், சம்பத்துக்களையே சார்ந்தவன் அல்ல, வானத்தையும் பூமியும் சொந்தமாக உடைய தேவனையே சார்ந்திருக்கிறேன் என்று அவன் தெளிவாக லோத்திற்கு விட்டு கொடுத்தான்.
லோத்து the best என்று அவன் கண்ணிற்கு பட்டதை தெரிந்து கொண்டான். திருப்தியாக பிரிந்து போனான். லோத்து பிரிந்ததும் கர்த்தர் ஆபிராமை சந்தித்து மேற்கண்ட வாக்குகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அவன் கூடாரத்தை பெயர்த்து வேறு இடத்தில் போட்டு பலிபீடம் கட்டி தொழுது கொண்டான் என்றால், இதில் ஆவிக்குரிய சத்தியம் என்னவென்றால், தனது மனநிலையை முற்றிலும் கர்த்தருக்கு நேராக மாற்றிக்கொண்டான். அவர் என்ன சொன்னாலும் செய்வேன், விட்டு கொடுப்பேன் என்ற மனநிலைக்கு கீழ்ப்படிதலை, தேவனை தேடுதலில் உள்ள கரிசனத்தை மாற்றிக்கொள்ளவே இல்லை. பலிபீடம் கட்டி எங்கே போனாலும், எந்த இடத்துக்கு பெயர்த்து கூடாரத்தை பெயர்த்து போட்டாலும் அந்த இடத்தில் போன உடனே அவன் செய்கிற முதல் காரியம் பலிபீடம் கட்டி பலி செலுத்துவான். அது அவனுடைய லைஃப் ஸ்டைல் ஆக மாறினது. இன்றைக்கு நாம் ஆபிரகாமுக்குள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக வருகிறது. வருவதற்கு தடையே இருக்கக்கூடாது என்றால் நமக்கு இந்த மனநிலையும் லைஃப் ஸ்டைலும் வேண்டும். இதுதான் நம்ம ஆசீர்வதிப்பதற்கு ஒரு சீக்ரெட். இதை புரிந்து கொள்ளுங்கள். எதையோ ஒன்றை இருக்க பிடித்து கொண்டு இருக்கக்கூடாது, அது விட்டுவிட வேண்டும். நமது வாழ்வின் ஒவ்வொரு நாளும் அவருக்கு உதடுகளின் காலையிலாகிய பலிகளை உற்சாகமாக செலுத்த ஆரம்பிக்க வேண்டும். அந்த நாளை அப்படித்தான் ஆரம்பிக்க வேண்டும். இரவில் பலி செலுத்தி நன்றி பலி, ஸ்தோத்திர பலி செலுத்தி நிறைவு செய்ய வேண்டும். இதில் மாற்றமே இருக்கக்கூடாது. ஆசீர்வாதத்தின் ரகசியம் இதில் அடங்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. நாமே நேரமில்லை என்று சொல்லி நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். முதலில் விட்டு கொடுக்க வேண்டும். அந்த பண்பு அவசியம், அவசியம். நான் தானே இந்த ஊருக்கு உன்னை கூட்டிக் கொண்டு வந்தேன், இந்த பிஸ்னஸ் நான் தானே ஆரம்பித்தேன், உனக்கு கற்றுக் கொடுத்தேன், நீ சும்மா இருந்தவனை நான் சேர்த்து கொண்டேன், ஒப்புக்கு சப்பானியா சேர்த்தேன், இப்போ நீ பெரிய ஆளாகிவிட்டாய், என்னால் தானே இவ்வளவு செல்வம் என்று ஒரு நாளும் சொந்தம் கொண்டாடக்கூடாது. இது நம்மால் வளர்ந்தது அல்ல, கர்த்தரின் கிருபையினால் வளர்ந்தது, உயர்ந்தது. ஆவியானவர் உணர்த்துவார் என்றால், ஆபிரகாமுக்கு போல உங்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது என்றால் மனதார விட்டு கொடுங்கள். லோத்தை விட்டு பிரிந்து கொள்ளுங்கள். அடுத்த ஸ்டெப்பிலேயே உங்களுக்கு அளவில்லாத ஆசீர்வாதம் இருக்கிறது, காத்திருக்கிறது. இனி ஒரு சந்தர்ப்பம் ஆபிரகாமுக்கு வந்தது. இதுவும் நமக்கு பாடம் இருக்கிறது. ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்தில் லோத்து குடியிருந்த சோதோமின் ராஜாவுக்கு பிரச்சனை. எதிரி வந்து எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு போய்விட்டார். லோத்து அவருடைய ஜனங்கள் எல்லாமே சிறையாக கொண்டு போகப்பட்டார். ஆபிராம் தன் ஆட்களோடு போய் எதிரியை வென்று எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டார். சோதோமின் ராஜா, ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றார். ஆபிராம், உன்னால் நான் ஐஸ்வரனாகிறதில்லை, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 22, 23 என்றான். உயர்த்தினாரே. எங்கெல்லாம் பொருள், பணம், அந்தஸ்து, சொத்து, அடுத்த பக்கம் கர்த்தர் என்று இருந்தால் கர்த்தருக்காக சகலத்தை விட்டு கொடுக்க வேண்டும். காணக்கூடியவையில ஒதுக்கி விட வேண்டும். காணாத தேவனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவருக்குள் சகலமும் இருக்கிறது.
அதை காட்டில் பல மடங்கு உங்களை தேடி வரும். இதற்கு துணிச்சலான விசுவாசம் வேண்டும். அதை இன்று கர்த்தர் நமக்கு தருவாராக. குடும்பத்திலும் சரி, உறவுகளிலும் சரி, வேலை ஸ்தலத்திலும் சரி, சகோதரருக்குள்ளேயும் சரி, இப்படிப்பட்ட சவால்கள் வரும்போது மனதார விட்டு கொடுங்கள். வேண்டுமென்றே எடுத்துக்கொள்ளட்டும். விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவன் விட்டு கொடுத்ததில்லை. பொருள் மட்டுமின்றி மற்ற காரியங்களில் விட்டு கொடுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு அநியாயம் நடந்துவிட்டது, ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நஷ்டம் வந்துவிட்டது, வேண்டுமென்றே நஷ்டப்படுத்தி விட்டார்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த அநியாயத்தை, வழக்கை, குற்றச்சாட்டை என் தேவன் பார்த்து கொள்வார் என்று தைரியமாக, அமைதியாக, தீர்க்கமாக ஆர்கியூ பண்ணாமல் அவரிடம் விட்டுவிட்டு எழுந்து வாருங்கள். யோசேப்பிற்கு நியாயம் செய்தாரே, யாருடைய கண்கள் காண அப்படி உங்களுக்கு நியாயம் செய்வது மட்டுமல்ல, பெரிய உயர்வை வைத்திருக்கிறார். உயர்த்தியே தீர்வார். எப்பொழுது உயர்வுக்கு முன்பாக நம்மை டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். விழுந்து விடுகிறோமா, நிற்கிறோமா என்று. எதை பிடித்து நிற்கிறோம்? மனிதனை பிடித்து நிற்கிறோமா, பொருள்களை பிடித்து நிற்கிறோமா, சூழ்நிலை பிடித்து நிற்கிறோமா, கர்த்தரை பிடித்து நிற்கிறோமா என்பதை பார்ப்பார். நீங்கள் உங்களது வழக்கை கையில் எடுக்காதீர்கள். உங்களுக்காக பேச, உங்களுக்காக வழக்காட இயேசு இருக்கிறார். அவர் பெரிய மகா பிரதான ஆசாரியர். இதை அவர் தன் காரியமாக எடுத்து செய்வார். யுத்தம் அவருடையது, ஜெயம் உங்களுடையது. அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது, வார்த்தை சொல்லுகிறது. வார்த்தை தான் இயேசு, இயேசுதான் வார்த்தை. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம் வாருங்கள். கர்த்தாவே, நீரே எங்கள் பங்கு, நீரே எங்கள் சுதந்திரம். நீர் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கும் பிரதான ஆசாரி, மகா பிரதான ஆசாரியர். இதோ எங்களுக்கு உண்டான எல்லா சவால்களை நீர் எடுத்துக்கொள்ளும், ஜெயமாகவே முடித்து தருவீர் என்று விசுவாச அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.